நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, நமக்கு எப்பப்பா நேரம் மாறும், நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமா? பேரு தான் சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் சரியாக இருந்தாலும் அப்போ யாரோ செய்த மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு கூட கை கட்டி பதில் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, அப்போ கால நேரம் கிரக அமைப்புகள் ஒன்று அஷ்டம சனி, இன்னொன்று ஏழில் இருக்கக்கூடிய ராகு, போராத குறைக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது, இவங்க கூட மூணு பத்துக்குடைய சுக்கிரன் இணைகிறார். அப்போ பாருங்க, சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மனைவியாக இருப்பார்களே, ஆனால் மனைவிகளுக்கு அல்லது குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய பார்ட்னர்ஸ் அவர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம். எனக்கு மிகப்பெரிய இழப்பு சாமி, வேலை போச்சு. அப்போ அஷ்டம சனி, ராகு, கேது, சுக்கிரன் இந்த நாலு கிரகம்தான் சிம்ம ராசிக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கான காரணம்.
அப்போ மெயினாக இந்த அஷ்டம சனி ராகு கேதுகிட்ட சிம்மராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும். இப்போது நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், என்னை காப்பாற்ற முடியுமா, என்னை சரி பண்ண முடியுமா, நான் எப்போ இந்த பிரச்சனையை விட்டு ரெக்கவரி ஆக முடியும் அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.